ஐயப்ப பிரமகளுக்கு ஒரு பிரச்சனை வந்த பொழுது எப்படி கேரள மாநிலமே ஒன்றாக வெகுண்டெழுந்து நின்றார்களோ அதே போன்ற ஒரு உணர்ச்சியை ஒரு எழுச்சியை இப்பொழுது இந்த மண்ணிலே பார்க்க முடிகிறது இந்த பந்தல மண்ணில் இன்னைக்கு இங்கே உணர்ச்சியோடு வந்திருக்கக்கூடிய ஒருவொருவரும் கூட சனாதன தர்மம் என்கின்ற இந்த பாரம்பரியத்தை ஆண்டாண்டு காலமாக நம்மை வழிநடத்தக்கூடிய தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை கருத்துரைக்கே வந்திருக்கின்றோம் மேடையில் மீது இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் நம்மை வழிநடத்தக்கூடியவர்கள் தர்மத்தினுடைய துறவிகள் ஆன்மீகவாதிகள் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பவர்கள் எல்லோருக்கும் வேறு வேறு பெயர் இருந்தாலும் கூட இன்னைக்கு மேடையின் மீது எல்லோரும் ஐயப்பனுடைய பக்தர்களாக அமர்ந்திருக்கின்றார்கள் என்னுடைய பெயரையும் ஐயப்ப பக்தர் என்று சொல்லி என்னுடைய பெயரையும் சொன்னதாக நான் கருதுகின்றேன் போல முன்புறத்தில் இருக்கக்கூடியவர்களும் கூட ஐயப்பனுடைய பக்தர்களாக அமர்ந்திருக்கிறேன் ஆண்டுகளுக்கு முன்பு பந்தளத்தில் இங்க இருக்கக்கூடிய ராஜ குடும்பம் உருவாகி பந்தள மகாராஜா உருவான பொழுது நமக்கு தெரியும் பாண்டிய மன்னனுடைய தோன்றலாக பந்தளத்தினுடைய ராஜா கலைக்கு வந்தார் இன்னைக்கு நாம நமக்குள்ள ஒரு கோடை போட்டு நான் தமிழன் மலையாளி அப்படின்னு பிரிச்சு வைக்கிறோம் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நமக்குள்ள அந்த கோடை கிடையாது எல்லோருமே தர்மத்தை பின்பற்றக்கூடிய மக்களாகத்தான் வந்தோம் ஆனால் இன்னைக்கு நான் வரவில்லை ஒரு சனாதன தர்மத்தை பாதுகாக்கக்கூடிய உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான சிப்பத்தி மில்ல ஒரு மனிதனாக நான் இங்கே வந்துவிட்டு இருக்கின்றேன் அன்பு சொந்தங்கள் இருபதாம் தேதி செப்டம்பர் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நாம் எல்லோருமே பார்த்தோம் குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் என்கின்ற பெயரில் அனைத்துலக ஐயப்பன் பக்தர்களை ஒருங்கிணைத்து இங்கே கேரள மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் அரசு ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருந்தார் ஆச்சரியமான விஷயம் அந்த முக்கிய விருந்தினராக யாரை அழைத்தார்கள் என்பதுதான் முக்கியம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இப்ப இருக்கக்கூடியவர் சனாதன தர்மத்தை வேரோடு அறுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் எங்களுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மம் என்பது டெங்கு மஸ்கிட்டோ கொசுவை போன்றது அதை ஒல்லித்திருக்க வேண்டும் என்று சென்னையில இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நிகழ்வு நடத்தியவர் திரு ஸ்டாலின் இந்த நிகழ்வுக்கு முக்கிய விருந்தினராக கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் இங்க வாங்க கூப்பிடும் பொழுதே நமக்கு தெரியும் இது ஐயப்பனுக்காக போடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது மக்களை ஏமாற்றி அரசு என்ன ஓட்டை வாங்குவதற்காக ஒரு நிகழ்வு போடுறாங்க என்பது தெல்ல தெளிவாக நமக்கு தெரியும் ஐயப்பனை பொறுத்தவரை நமக்கு தெரியும் நைஸ்திக் பிரம்மச்சாரி என்று சொல்வோம் எப்பொழுதும் எல்லா நிலையிலும் ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய குழந்தை ஐயப்பனை பார்ப்பதற்கு ஆண்டாண்டு காலம் கோடிக்கணக்கான மக்கள் இங்கு வர்றாங்க இந்த நைஸ்திக் பிரம்மச்சாரியை பொறுத்தவரை அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருந்தாலும் கூட அவர் எப்பொழுதும் குழந்தை முகத்தோடு இன்முகத்தோடு இங்கிருந்து சபரிமலையில் பக்தர்களுக்கு ஆண்டாண்டு காலமாக செய்தியை சொல்றார் ஆனா திரு ஸ்டாலின் அவர்களையும் திரு பினராயி விஜயன் அவர்களையும் நான் அவர்களை எப்படி அழைப்பேன் என்று சொன்னால் நாஸ்திக் டிராமாச்சாரி தான் அழைப்பேன் அதாவது நாஸ்திகத்தை விரும்பக்கூடிய டிராமா நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இரண்டு நபர்கள் இணைந்து நாஸ்திக் டிராமாச்சாரியாக இந்த நிகழ்வு நடத்தப்படுகிறேன் அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது யாரும் வரவில்லை இருக்கைகள் எல்லாம் காலியா இருந்ததுங்க இவர்களாகவே கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை போட்டு ஐயப்பட்டு நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி அதன் மூலமாக இன்னும் தங்களுடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொந்தங்கள் இது நாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல காவல்துறையை வைத்த ஐயப்ப பக்தர்களை அடித்து உதைத்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை முழுமையாக இப்படித்தான் கண்டிப்போட கண்டித்தா கண்டிப்பாக நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று பொங்கி எழுந்த திரு விஜயன் அவர்களுக்கு ஐயப்பனை பற்றி ஒரு மாநாடு நடத்துவதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதால் அடிப்படையான மாநாடு நடத்துவதற்கு என்ன உரிமை திராவிட முன்னேற்ற கழகம் எதற்கு முக ஸ்டாலின் ஐயா கூப்பிட்டா தமிழகத்தில் கடந்த ஆண்டு நீங்க இந்த டிராமா நம்ப மாட்டீங்க கடந்த ஆண்டு தமிழகத்துல குளோபல் முருகா கான்பரன் டிஎம்கே கே நடத்துறாங்க பழனி பக்கத்துல ஒரு திருடர் இருக்கும் பொழுது திறனை வேகமாக கற்றுக்கொள்வான் ஒரு பார்த்து ஈஸியா திருவான் தமிழகத்தில் சனாதன தர்மம் வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் குளோபல் முருகா கான்பரன்ஸ் பழனியில போனான் கம்யூனிஸ்ட் அவர்களை பார்த்து குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் இருவரும் கடவுளை பற்றி பேசுவதற்கு அடிப்படையில் எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர்கள் சொந்தனர் இரண்டாயிரத்தி பதினெட்டுல கேரளாவில் இதே கட்சியினுடைய தொண்டர்கள் முதலமைச்சர் அவர்கள் கட்டங்கள் தட்டி ஒழியத்தை பார்த்து அடித்து உதைத்து மக்களை யாருமே சேர்வதற்கு இடம் கொடுக்காம காவல்துறையை வைத்து கட்டுக்கோப்பாக அவர்களாகவே பெண்களை உள்ளே அழைத்து சென்று வழிபடுவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இன்னைக்கு நீதி கண்ணீர் வடிக்கின்றார்கள் ஐயப்பனுக்காக நாங்கள் இருக்கிறோம் ஐயப்பனுக்காக எப்பொழுதும் பேசுவோம் இது ஆச்சரியம் என்னன்னா கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர் கடவுளை நம்பாத திரு விஜயன் அவர்கள் மேடைக்கு வந்து பகவத்கீதையை பத்தி நமக்கு பாடம் எடுக்கிறார் நீங்க பகவத் பகவத்கீதையை படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க அதுல பன்னிரெண்டாவது சாப்டர் படிச்சிட்டோம் என்று சொல்றார் சர்வ பூதானா என்ன சொல்றாரு அதாவது ஒரு பக்தன் எப்படி இருக்க வேண்டும் என்று விஜயன் அவர்கள் நமக்கு பாடம் எடுக்கிறார் அந்த மாதிரி பக்தன் அப்படி நிலைக்கு இருக்கிறது கடவுளை நம்ம பார்த்து ஆனா பிரச்சனை என்னன்னா அவர் பன்னிரெண்டாவது சாப்டருக்கு மேல அவர் படிக்கல திரு விஜயன் அவர்களுக்கு நான் இருந்து இன்னொன்று நான் சொல்றேன் பன்னிரெண்டாவது சாப்டர் தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க பதிமூணாவது சாப்டர் பதினான்கு பதினஞ்சு பதினாறாவது சாப்டர் போனீங்கன்னா இருபத்தி ஓராவது வரிய திரு விஜயன் அவர்கள் மறுபடியும் இன்னைக்கு பகவத்கீதை எடுத்து படிக்கணும் திருவிதாம் நரகசியதாம்

இந்த மூன்றும் இருப்பது இன்னைக்கு கேரள கம்யூனிஸ்ட் அரசு கிட்ட திரு விஜயன் அவர்கிட்ட பனிரெண்டாவது சேப்டரோட நிறுத்தாம அப்படியே பதினாறாவது சேப்டர் படிச்சீங்கன்னா உங்களுக்கே பகவத்கீதையில சொல்லியிருக்கக்கூடிய புத்திமதி தெரியும் அதை தாண்டி நம்முடைய தமிழ் மண்ணில் ஐயன் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்கார் கொலை மேற்கொண்டாரு கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுதும் வேறு ஒரு அரசனை பொறுத்தவரை ஒரு கிங் ஒரு ராஜா அரசனை பொறுத்தவரை அரசன் கொடுமை செய்வது அரசன் இருக்கக்கூடிய சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது ஒரு அரசன் கொடுமை செய்வது அரசன் ஒரு சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது அரசனுக்கு கீழே இருக்கக்கூடிய கொலைகாரனை விட ஒரு பெரிய பாவம் அரசன் சம்பாதிப்பான் என்று திருவள்ளுவர் சொல்றார் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல திரு விஜயன் அவர்கள் கேரள மாநிலத்தில் பந்தளத்தில் இந்த பகுதியில் அவர் நடந்து கொண்ட விதம் எது அவர் மக்களை நடத்திய விதம் என்ன கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு எவ்வளவு பொருந்ததோ இல்லையோ திரு விஜயன் அவர்களுக்கு பொருந்தும் கொலை மேற்கொண்டாரின் கொடிதை மேற்கொண்டு அல்லவை செய்து பேருந்து அரசு செய்யக்கூடிய தவறுகளை விஜய் அவர்கள் விஜயன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது செஞ்சிருக்கிறாங்க அதனால தயவு செஞ்சு பகவத்கீதை பாடத்தை எங்களுக்கு எடுக்காதீங்க கண்ணாடியை பார்த்து நீங்களே உங்களுக்கு சொல்லிவிட்டார் எப்படி அரசனாக வாழ வேண்டும் எப்படி மனிதர்களை மனிதர்களாக இங்கே மதிக்க வேண்டும் அன்பு சொந்தங்களை எல்லாம் தாண்டி இன்னொரு படி முன்னாடி போகணும் திரு விஜயன் அவர்கள் ஓணம் பண்டிகைய அரசு அலுவலர்களை யாராச்சு கொண்டாடினா அது அன்டி இந்து அவங்க கொண்டாடக்கூடாது அவருடைய பிடபிள்யூ மினிஸ்டர் சுதாகரன் அவங்க சொல்றாங்க அந்த நிலவிளக்கு ட்ரெடிஷ்னல்ல இதெல்லாம் நாம் நடத்துறதே அரசு தாதிங்க கேரள மாநிலத்தினுடைய ஸ்பீக்கராக இருக்கக்கூடிய அவரே பொறுத்தவரை வந்து ஒரு உண்மை கிடையாது தாமஸ் முன்னாள் கேரளத்தினுடைய நிதி அமைச்சர் வாமன அவதாரே ஒரு பொய் திரு ஜெயராஜன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவங்க பரசுராமரே ஒரு இந்த கேரள மண்ணை பொறுத்தவரை பரசுராமர் சேத்திரம் கிடையாது அப்படின்னு கேரள மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சொல்றார் இவ்வளவு விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து வந்திருக்கூடிய விஜயன் அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக ஒரு நிகழ்வை நடத்திவிட்டு நாங்கள் ஐயப்பனுக்காக இருக்கின்றோம் சமீபத்துல ஒரு படம் பார்த்திருப்பீங்க ஒரு நெட்ஃபிளிக் சீரிஸ் ஸ்கேம் நைன்டி டூ எப்படி ரெண்டு பேர் சேர்ந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸேஞ்ச ஸ்கேம் பண்ணாங்க இன்னைக்கு இந்தியாவில் ரெண்டு பேர் அது மாதிரி செய்யறாங்கன்னா ஒன்னு ஸ்டாலின் அவர்கள் இன்னொன்று விஜயன் தமிழகத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் இருந்த இன்னைக்கு நான்கு லட்சம் ஏக்கர் ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் காணாமல் போயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துக்கு பிறகு நாற்பது ஆண்டுகள்ல

எங்களுடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகரபாபு வந்திருக்கார் அவர் என்ன கேட்கிறார்னா ஒரு அஞ்சு ஏக்கர் போட்டு எங்களுக்கு கொடுங்க பந்தளத்துல கொடுங்க கேட்கிறாங்க ஆச்சரியம் என்னன்னா தமிழ்நாட்டுல ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் காணும் இருபதாம் தேதி செப்டம்பர் இங்க குளோபல் ஐஎம்ஆர் கான்பரன்ஸுக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் இங்க என்ன கேட்கிறாருன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் தமிழ்நாட்டு கொடுங்க இங்க நான் கட்டிக்கிறேன் நீ அதிகம் திருடவா அந்த ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கரோடு கேரள மாநிலம் உங்களுடைய சொத்து அஞ்சு ஏக்கரையும் திருடவா அன்பு சொந்தங்களே இது நடப்பதெல்லாம் நன்றாக நாம் பார்க்க வேண்டும் நம்மை ஏமாற்றுவதற்காக மட்டுமே ஒரு கூட்டம் ஒன்றாக இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறார் இன்னைக்கு கடவுளை அரசியலாக்குவது யார் என்கின்ற முக்கியமான கேள்வியை நம்ம கேட்கலாம் கடவுளை அரசியலுக்கு பயன்படுத்துவது நாமா இங்க இருக்கக்கூடிய அரசா அதுவும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியா பார்க்க இன்னைக்கு கடவுளை அதை அரசியலாக்கி அதன் மூலமாக லாபம் சம்பாதித்து அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு வேலையை பெற்றிருக்கிறார் இன்னைக்கு பெரும் திரளாக பந்தளத்துல இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் இங்கே இணைந்திருப்பு தயவு செய்து ஐயப்பனா அரசியல் ஆக்காது தயவு செய்து ஐயப்பனை தனியா விட்டுருக்கு இன்னைக்கு உச்ச ரிவ்யூ பெட்டிஷன் லார்ஜர் கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில் இருக்கும் பொழுது எதற்கு தேவையில்லாத வேலை செய்யறீங்க ஐயப்பனுக்கு உண்மையாலும் நல்லது செய்ய வேண்டும் என்று விஜயன் அவர்கள் நினைச்சா சுப்ரீம் கோர்ட்டு முன்னாடி நீங்க போட் பண்ண கூடிய アஃபிடவெட்ட மாத்தி போங்க சுப்ரீம் கோர்ட்டல 2018 இந்த மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் தாலத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய アஃபிடவெட்ட மாத்தணும் ரமங்கூர் தேவாஸ்தானா போர்டுங்க என்ன アஃபிடவெட் கொடுத்திருக்கீங்களோ அதே உச்சநீதி மன்றத்துல மாத்துங்க தேந்து アஃபிடவெட் இஸ் இன் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் டு எனி டு

நாங்கள் பத்து வயதிலிருந்து ஐம்பது வயது வரை பெண்களை சபரிமலைக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற ஃபிட்ட விட்ட போடுங்க நீ ஐயப்பனைய பக்தர்கள் நீ ஐயப்பனுக்காக வேலை பார்க்குறீங்க எடுத்துக்கணும் அதையெல்லாம் தாண்டி விஜயநவர் நீ புதுசாக ஈவர் டிராமா ஆரம்பிச்சிருக்காரு ஐயப்பனுக்காக நாங்கள் செலவு செய்கின்றோம் ஐயப்பனை பார்த்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது இரண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு மாஸ்கர் பிளன் சொன்னாங்க நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஐயப்பனுக்கு நாங்கள் செலவு பண்ணிருக்கோம் ஐயப்பனை பார்க்க போகும் பொழுது ஒரு ரோடு ஒரு பிரிட்ஜு ஒரு டிச்சு ஒரு கான்கிரீட்டு இதெல்லாம் போட்டு ஐயப்பனுடைய கணக்கு சபரிமலையினுடைய வருமானத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நான்கு அஞ்சு சபரிமலையினுடைய வருமானம் நாற்பத்தி ஒரு கோடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு முன்னூத்தி அறுபது கோடி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு முன்னூத்தி ஒரு கோடி கடந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டுமே சபரிமலையினுடைய வருமானம் ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் சபரிமலைக்குரிய வருமா நூறு கோடி ரூபாய்க்கு ரோட்டை போட்டுட்டு கோவில் உண்டியில் இருக்கக்கூடிய பணத்தை எப்படி தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திருகிறாங்களோ அதே வேலையை செய்வதற்காக விஜயன் அவங்க இறங்கியிருக்கிறாங்க அது ஒன்று இருக்குல்ல ஆயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஐயப்பனுக்கு செலவு செய்வோம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிபெஸ்டோ டிஎம்கே கவர்மெண்ட் ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஒன் செட்

சமீபத்தில் துவாரபாலக் நம்முடைய சபரிமலையில் இருக்கக்கூடிய துவாரபாலக்கர் மேல இருக்கக்கூடிய தங்கம் அது சென்னைக்கு வருது அதை திருத்தி கொண்டு வருவதற்காக நாற்பத்தி இரண்டு கிலோ எட்நூறு கிராம் இருக்க வேண்டிய தங்கம் இன்னைக்கு அவர்கள் எடுத்து ஒரு மாதம் கழிச்சு வே பண்ணி பார்க்கும் பொழுது முப்பத்தி எட்டு கிலோ இருநூறு கிராம் இருக்கு அதுல நான்கு கிலோ ஐநூத்தி நாற்பது கிராம் அதுல காணும் உங்களால் ஐயப்பனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துவார பாலகனை காப்பாற்ற முடியல அவனுடைய தங்கத்தை கண்காணிக்க முடியல அந்த முடியல நீங்கள் எங்களுக்கு எப்படி ஐயப்பனை பார்த்துக் கொள்வது என்று பாடம் எடுத்துக் கொள்கின்றீர்கள் கேரளத்தில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டும் நம் எல்லோருமே ஐயப்பனுடைய பக்தர்களாக இங்கே வந்திருந்தாலும் கூட போதும் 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 என்று சொல்லுகின்ற எல்லாம் தாண்டி கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் அரசியல் மாற்றம் கட்டாயமாக வர வேண்டும் இது அரசியல் எல்லா அரசியல் தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள் இருந்தும் கோவில்களை நாம் காப்பாற்ற வேண்டும் கோவில்கள் அரசு பிடியில் இருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை கோவில் வெளியட வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சு தமிழ்நாடு இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இரண்டு வாரத்திற்கு முன்பு புதுக்கோட்டை பக்கத்துல ஒருத்தர் உண்டியல் தூக்கிட்டு போயிட்டு இருக்கார் புதுக்கோட்டை ரோட்ல இருக்கிற மக்கள் குடிச்சா எடுத்துட்டு எடுத்து இல்லைங்க கோயில் முடிகள் எடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சுட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ண பாக்குறாங்க அப்பதான் அவர்களுக்கு தெரியுது அந்த கோவில்ல உண்டியல் வச்சதே ஒரு திமுக காலம் தான் பத்து வருஷமா உண்டியல் வச்சு வர்ண படத்தை சைன் எடுத்து இந்த மாதிரி இந்தியா முழுவதும் குறிப்பாக தமிழகத்துல கேரளத்துல பல இடத்துல நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க அதை எல்லாம் பட்டு கேட்க வேண்டிய கடமை நம்முடையது அதற்கு ஒரு அரசியல் மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன் ஏதோ அரசு வந்து ஐயப்பனுக்கு பணம் கொடுக்கிறோம் நாங்க திரமக்கூர் தேவஸ்தானம் போடுக்கு பணம் கொடுக்கிறோம் எல்லாமே அரசு தான் நாங்க பணம் கொடுக்கறதுனால ஈக்குவாலிட்டி ஆர்டிக்கல் வந்தது அதனால எல்லோரும் வர வேண்டும் என்கின்ற வாதத்தை வைக்கிறார் நமக்கு தெரியும் இன்னைக்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் இருநூத்தி தொண்ணூறு ஏ இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே மிக வித்தியாசமான ஒரு ஆர்டிக்கல் ஒரு அமெண்ட்மெண்ட் இது எங்கேயுமே இல்லாத ஒரு பெருமை இந்த கேரள மண்ணுக்கு இருக்கு ஏன்னா நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்தவர்களுக்கு தெரியும் கேரளாவில் திருவங்கூர் ஒரு பக்கம் இருக்கு கொச்சி இருக்கு இரண்டையும் கம்பைன் பண்ணும் பொழுது அன்னைக்கு அட்வைசர் டு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் திரு வி பி அவர்கள் தலைமையில் ஒப்பந்தம் போடுறாங்க இன்னைக்கு இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க ரெண்டு பிரிட்டிஷ் ஸ்டேட் கம்பைன் பண்ணி எடுத்துட்டீங்க அதனால் அரசு ஒரு ஒரு ஆண்டும் தேவஸ்தானத்திற்கு ஐம்பத்தி ஒரு லட்சம் பணம் கொடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல போடப்பட்ட ஒரு தீர்மானம் கேரளா நம்முடைய வரையறைத்த பொழுது கேரளாவுடைய சில பகுதிகள் தமிழ்நாட்டுக்கு வரும் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கேரளா அந்த இருநூத்தி தொண்ணூறு ஏ சொல்றோம் எந்த பகுதியெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோ

கேரள பகுதியில் இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கக்கூடிய பழைய நேரத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தமிழ்நாடு அரசு இது ஒரு இங்கிருந்த கோவில்களை பாதுகாப்பதற்காக கொடுக்கப்படுற நிதி அது அப்படியே மாத்தி கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் அப்படியே அந்த கான்செப்ட மாத்தி ஏதோ செய்யும் பொழுது ஐயப்பனுக்காக நல்ல ஒரு முடிவு நல்ல ஒரு தீர்ப்பு வரும் பொழுது இந்த கம்யூனிஸ்ட் அரசுடைய முகத்துல கரிய நாம் பூசத்தான் போகின்றோம் அதுவும் நடக்கத்தான் போகிறது நம்முடைய காலத்தில் அதையும் அற்புதமான இந்த இந்த எல்லா தலைவர்களுக்கும் நாம் பங்கேற்கும் தெரிவிக்கணும் இருபதாம் தேதி அரசு நடத்திய கூட்டத்தை விட பத்து மடங்கு பெரிதாக ஆன்மீகவாதிகள் பெரியவர்கள் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் சாதாரண பொதுமக்கள் ஐயப்பு பக்தர்களை எல்லோரும் கொண்டு வந்து கேரள மாநிலம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது ஐயப்பனை தொட்டால் நாங்கள் விடமாட்டோம் என்கிற பெரிய செய்தியை சொல்லியிருக்கிறோம் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் அதை வேண்டும் என்கின்ற ஒரு ஐயப்ப பக்தராக என்னுடைய கருத்தை நீங்க வைக்கின்றேன் கடைசியாக திரு விஜயன் அவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் ஆட்சி எங்களுடைய வேண்டுகோள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதனுடைய சட்டங்கள் உங்களுடைய சட்டங்கள் ஐயப்பனுக்கு பொருந்தாது என்பதை எப்பொழுது புரிந்து கொள்ளுகின்றீர்களோ அன்னைக்கு உங்களுக்கு நல்ல புத்தி கிடைக்கும் இரண்டாவது

அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற எல்லோரும் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது அந்த வழக்கை உடனடியாக நீங்கள் கைவிட வேண்டும் என்பதும் இதன் மூலமாக சொல்லுகின்றோம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பம்பையோ பம்பையோ இது ஒரு பிக்னிக் ஸ்பாட் கிடையாது ஐயப்பன் வாழுகின்ற இடம் அதனால் நீங்கள் நடத்தக்கூடிய அறிமுகப்படுகிற தேவை யாருக்கும் கிடையாது ஐயப்பனோட பெரியாளு உலகத்துக்கு அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு மாநாடு நடத்துகிறார்கள் இந்த இடத்தை அப்படியே விடுங்க காட்டுக்குள் ஐயப்பன் இருப்பதுதான் அனைவருக்கும் பெருமை தயவு செய்து அதை அசிங்கப்படுத்த அது மட்டுமல்ல பிராமின் சமுதாயத்தின் மீது ஏதோ ஒரு கோபம் நல்லா பார்க்கும் பொழுது அந்த கோபத்தை தொடர்ச்சியாக அதை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அதுல இருந்து அந்த பிராமின் பிராமின் வேகமா வெளியே வாங்க விஜயன் அவர்களுக்கு பாதி பிரச்சனை கடைசியாக தமிழகத்திலிருந்து இரண்டு அமைச்சர்கள் வந்தார்கள் பிடிஆர் அவர்கள் வந்தாங்க இன்னொரு அமைச்சர் சேகர்பாபு வந்தார் இவர்கள் இருவருக்கும் தலைவர் யாருன்னா பெரியார் திராவிட சித்தாந்தத்திற்கு பெரியார் தலைவர் இந்த பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றுல செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பெரியார்ட்ட கேட்கிறாங்க கம்யூனிசம்னா என்னன்னு கேட்கிறாங்க அதற்கு பெரியார் அவர்கள் சொல்றாரு திருச்சியில கம்யூனிசம்னா இனிப்பு கலந்திருக்கக்கூடிய கசப்பு மாத்திரை என்று சொல்லியிருக்கிறார்கள்

மற்றும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய உணர்ச்சியோடு இதே போல தொடர்ந்து கட்டுக்கோப்பாக ஒருங்கிணைந்து நாம் நிற்போம் மாற்றம் நிச்சயமாக வரும் அரசியல் மாற்றத்தை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அரசியல் மாற்றமே உண்மையான சமுதாய மாற்றத்திற்கு வித்திடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம் பயன்படுத்தி கடவுளுக்கு எதிராக ஐயப்பனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை ஒன்றிணைவோம் நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் சபரிமலை சம்ரட்சணை சங்கமத்தில் இருக்கக்கூடிய எல்லா அண்ணன் குறிப்பாக எச் ஜி ஆர் குமார் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்